என்னோடய அப்பா பேர் ஏ பார்த்தசாரதி. அவங்க டூ தௌசண்ட் நைன்டீனில் லிவர் ஃபெயிலியரில் இறந்து போயிட்டாங்க. எங்கள் அம்மா வந்து பி ராதா. அவங்க வந்து டூ தௌசண்ட் டுவெலில் வந்து ஒரு ஸ்ட்ரோக்கில் அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை. நம்ம லைஃப்பை பார்த்துக்கணும், அதுக்கு படிப்பு ரொம்ப முக்கியம். ஸோ படி நம்ம கையில் இப்போ இருக்கிறது படிப்பு தான். அதை வச்சு தான் நம்ம நம்ம லைஃப்பை இனிமேல் முன்னேற முடியும். எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இதை அவங்க பெரிய விஷயமாவே எடுத்துக்க மாட்டாங்க. நானும் எங்கள் அக்காவையும் அவங்க பார்த்துக்கிறத. அவங்களுக்கு நாங்களும் அவங்க பொண்ணுங்க மாதிரி தான். அப்புறம் வளர வளர சரி அம்மாவுக்கு உடம்பு முடியல, அப்பாவும் ஓகே ட்ரங்கர், நம்ம தான் படிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. மோஸ்ட்லி எனக்கு வந்து வீட்டு சூழ்நிலையை வந்து ஸ்கூலில் போய் யோசிக்கக்கூடாதுன்னு தோணும். ஏன்னா அங்கே படிக்க தான் போகிறோம், அங்கேயும் போய் யோசித்தோம்னா ம படிப்பு ஏறாது.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் அரசு பள்ளியில் படித்த மாணவி கோகிலா பிளஸ் டூ தேர்வில் அறுநூறுக்கு ஐநூற்றி எழுபத்தி மூணு மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளார். ஏழாம் வகுப்பு படிக்கும்போது தந்தையை இழந்த மாணவி பிறகு மனநலம் பாதித்த தாயையும் பராமரித்து கொண்டு தனது சகோதரியுடைய உதவியுடன் கஷ்டப்பட்டு படித்து பிளஸ் டூ தேர்வில் சாதனை படைத்துள்ளார். குறிப்பாக நான்கு பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்ற கோகிலாவை நாம் சந்திக்கலாம்.
வணக்கம், என்னோட பெயர் பாரா கோகிலா. நான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அரசு மேல்நிலைப்பள்ளி கொட்டாரம் ஸ்கூலில் படித்தேன். இந்த வாட்டி டுவெல்த்து ரிசல்ட்டில் வந்து நான் வந்து ஐநூற்றி எழுபத்தி மூணு மார்க் எடுத்திருக்கேன். மேஜர் மேஜர் சப்ஜெக்ட், அதாவது commerce, economic, accountancy, computer application நாலு சப்ஜெக்ட்லேயுமே நான் நூறுக்கு நூறு எடுத்திருக்கேன். இது மோஸ்ட்லி வந்து நடந்ததுக்கு காரணம் எங்கள் டீச்சர்ஸ் என்னை என்கரேஜ் பண்ணாங்க, மோட்டிவேட் பண்ணாங்க. அப்புறம் என் சிஸ்டர் காளீஸ்வரிங்கிறவங்க எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நான் டவுட்லாம் கேட்டால் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதேமாதிரி எங்கள் டீச்சர்ஸும் மேஜர் சப்ஜெக்ட் டீச்சர் எல்லாருமே எந்த டவுட்டுனாலும் என்னைய கிளியர் பண்ணு, நீ எப்போ வேணாலும் என்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் ரொம்ப பயந்த சுபாவம், அவங்க தான் என்னைய வந்து நிறைய சொல்லி தருவாங்க. கோயிலா இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய என்னை என்கரேஜ் பண்ணியிருக்காங்க.
இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் மார்க் வாங்குறதுக்கு வீட்டில் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்கப்பா?
வீட்டில் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. அவ்வளோவா என்னை வீட்டு வேலையெல்லாம் பார்க்க சொல்ல மாட்டாங்க. படிக்கிறியா படின்பாங்க. டிவியெல்லாம் ஆஃப் பண்ணி வைப்பாங்க. டெஸ்ட்டுக்கு முன்னாடியே கேபிள் சேனல் எல்லாமே கட் பண்ணிட்டாங்க. நான் படிக்கிறது மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃப்ரீயாக விடுவாங்க. எ எவ்வளோ நேரம் படித்தாலும் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. எப்போயுமே படிச்சுக்கிட்டே இருக்கியே அப்படிலாம் கேட்கவே மாட்டாங்க. படிக்கிறியா சரி அப்படின்னு ஓகே அப்படின்ருவாங்க.
உங்கள் ஃபேமிலி பற்றி சொல்லுங்கள்.
என்னோடய அப்பா பேர் ஏ பார்த்தசாரதி. அவங்க டூ தௌசண்ட் நைன்டீனில் லிவர் ஃபெயிலியரில் இறந்து போயிட்டாங்க. எங்கள் அம்மா வந்து பி ராதா. அவங்க வந்து டூ தௌசண்ட் டுவெலில் வந்து ஒரு ஸ்ட்ரோக்கில் அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை. என் என்னோட கூட பிறந்தது வந்து ஒரு சிஸ்டர் பிஆர் சுகுமாரி. அவள் வந்து டுவெல்த்து கவர்மெண்ட் அந் அதே ஸ்கூலில் தான் படித்தா டுவெல்த்து. அதுக்கப்புறம் அவளால் மேற்படிப்பு படிக்க முடியல. அவங்க வந்து இப்போ வந்து மதுரையில் ஒரு தனியார் மருத்துவமனையில் வேலை பார்க்குறாங்க. அப்புறம் எங்கள் பெரியம்மா பெரியப்பா தான் என்னைய இந்த என்னோடய எல்லா அப்பா இறந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக எங்களை பார்த்துக்கிறது எல்லாமே எங்கள் பெரியம்மா பெரியப்பா தான். என்னோடய எஜுகேஷனுக்கும் அவங்க தான் ஹெல்ப் பண்ணுறாங்க.
அப்பா வந்து இறந்துட்டாங்க, அது அம்மாவுக்கும் இன்னும் முடியாமல் போயிடுச்சு. இந்த மாதிரி சூழ்நிலையில் குடும்பத்தை வந்து நீங்கள் எப்படி சமாளிச்சீங்க?
மோஸ்ட்லி எல்லாமே எங்கள் பெரியம்மா பெரியப்பா அக்கா ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுவாங்க. அக்கா வந்து சம்பளம் வாங்கி அனுப்பிவிட்ருவா. அதில் தான் நாங்கள் ஃபுல்லாக ரன் ஆனோம்.
நீங்கள் ஸ்கூலில் ஃபஸ்ட் மார்க் வாங்க வருவேன்னு நீங்கள் நினச்சிங்களா?
நான் நினச்சி பார்க்கல. ஏன்னா நிறைய காம்படிஷன் இருக்கும். நான் தேர்டு குரூப் ஃபஸ்ட் குரூப்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கும் நிறைய டீச்சிங் கொடுத்துருப்பாங்க. நிறைய காம்படிஷன் இருந்துச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு மார்க் வந்திருக்கேன்.
நீங்கள் ஃபஸ்ட் மார்க் வாங்கினதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்க? உங்கள் உறவினர்கள்லாம் என்ன சொன்னாங்க?
சந்தோஷமாக இருக்குது கோகிலா, எங் என் கூட இருந்தவ இப்படி நாங்கள் பெற்ற பிள்ளைங்க, என் உறவினர் பிள்ளை இப்படி எடுத்தது சந்தோஷமாக இருக்குது அப்படின்னாங்க.
உங்கள் கூட படித்த ஃப்ரெண்ட்ஸுங்களாம் என்ன சொன்னாங்க?
எல்லோரும் கங்க்ராட்ஸ் பண்ணி ட்ரீட்டு கேட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸுங்களாம் எதிர்பார்த்தாங்களா இந்த மாதிரி நீ ஃபஸ்ட் மார்க் வந்துடுவப்பா அப்படின்னு?
அவங்க தான் ரொம்ப மோட்டிவேட் பண்ணுவாங்க. நிறைய ப நல்லா படிப்ப கோகிலா, நீ இதை எடுப்ப கோகிலா அப்படின்னு நிறைய மோட்டிவேட்லாம் பண்ணுவாங்க. அதனால் அவங்களுக்கு நான் எடுத்தது சந்தோஷம். அதனால் கங்க்ராட்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் சொன்ன மாதிரி நடந்துருச்சுல்ல அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ நீங்கள் ஃபஸ்ட் மார்க் வந்ததுக்கப்புறம் டீச்சர்ஸ்லாம் பேசினாங்களா? எந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணாங்க?
நல்லா படித்து நல்லா படிச்சிருக்க, நல்லா ரிசல்ட் வாங்கியிருக்க, இனிமேல் நல்லா படிக்கணும், நல்லா படித்து நல்ல வேலையில் வந்து நிற்கணும், அதான் எங்களுக்கு பெருமை. இந்தமாதிரி நிறைய பேட்டியெல்லாம் கொடுக்கணும், பேட்டியெல்லாம் கொடுத்து எங்களை இன்னும் பெருமைப்படுத்தணும் அப்படின்னு சொன்னாங்க.
மெயினாக எந்தெந்த சார் சார் டீச்சர்ஸ்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க மெயினாக?
Venkata Subbu sir, Vijay Vijayalakshmi teacher, Jayashree miss, Thanga teacher, இவங்கெல்லாம் என்னோடய சப்ஜெக்ட் டீச்சர். இவங்கெல்லாம் என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்புறம் அதர்வைஸ் ஸ்கூல் டீச்சர்ஸும் என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க.
நீங்கள் சொன்னீங்க அப்பா தவறிட்டாங்க, அம்மாவுக்கு முடியல, இந்த மாதிரி சூழ்நிலையில நீங்கள் நல்லா படித்து முன்னுக்கு வரணும் அப்படின்ற அந்த நம்பிக்கை எங்கேருந்து வந்தது உங்களுக்கு?
நம்ம லைஃப்பை பார்த்துக்கணும், அதுக்கு படிப்பு ரொம்ப முக்கியம். ஸோ படி நம்ம கையில் இப்போ இருக்கிறது படிப்பு தான். அதை வச்சு தான் நம்ம நம்ம லைஃப்பை இனிமேல் முன்னேற முடியும். என்ன தான் அவங்க பார்த்துக்கிட்டாலும் நம்ம இப்போ படித்தோம்னா என்னால் மெரிட்டில் போக முடியும். அவங்களுக்கும் கொஞ்சம் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் குறையும். ஸோ என்கிட்ட இருக்க வெப்பன் அதுதான். அதனால் அதை நான் நல்லா படித்தேன்.
இப்போ திடீர்னு அப்பாவுக்கு அப்பா இறந்துட்டாங்க, அம்மாவுக்கு முடியல, இந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்களும் உங்கள் சிஸ்டரும் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் நம்ம நெக்ஸ்ட் நம்ம எப்படி நம்மளுடைய லைஃப் எந்த மாதிரி போகணும் எப்படி அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணீங்களா?
இல்லை, அப்பா இறந்ததுக்கப்புறம் வந்து யோசிக்க, அப்போ நான் சின்ன பிள்ளை, ஏழாம் கிளாஸ் படித்தேன். அக்கா வந்து லெவன்த்து படித்தாங்க. அக்காவுக்கு வந்து அந்த மாதிரி மென்டாலிட்டி யோசிக்க இருந்துச்சு. எனக்கு அந்த ஸ்டேஜில் யோசிக்கிற மென்டாலிட்டி இல்லை. எங்கள் பெரியம்மாவும் பெரியப்பாவும் எங்களை யோசிக்கவே விடலை, நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
இப்போ உங்கள் பெரியம்மா பெரியப்பா தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னு சொன்னீங்க. இப்போ ஃபஸ்ட்டு மார்க் வாங்கினதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க?
ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் சொன்னாங்க?
மோஸ்ட்லி என்ன சொல்லுவேன், சந்தோஷப்பட்டாங்க, கங்க்ராஸ் பண்ணாங்க.
ம்.
இன்னும் நல்லா படிக்கணும் கோகிலா, நல்லா மார்க் எடுக்கணும் கோகிலான்னு சொன்னாங்க.
எப்பயுமே நம்ம ஒரு குடும்பத்தில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கிற நேரத்தில் உறவினர்கள்லாம் பெரிய அளவில் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, ஒரு நெகட்டிவாக தான் இருப்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை உங்கள் பெரியம்மா பெரியப்பா வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னு அதை எப்படி பார்க்குறீங்க?
இப்படியும் மனுஷங்க இருக்காங்க அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியணும்.
ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அந்த மாதிரி நேரத்தில் வந்து உங்கள் குடும்பத்தை வந்து உங்கள் பெரியம்மா பெரியப்பா வந்து கொஞ்சம் பாதுகாத்துக்கிட்டாங்க, உதவி பண்ணாங்கன்னு சொல்கிறீங்க. ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் நினச்சி பார்க்கல இப்படிலாம் பண்ணுவாங்கன்ட்டு. யாருமே பண்ண மாட்டாங்க இப்படிலாம். பெரியம்மா பெரியப்பா பார்த்துப்பாங்க. என்ன டூருக்கு லீவுக்கு வந்தோம்னா பார்த்துப்பாங்க. அதுக்குன்னு
இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அக்கா வந்து இப்போ உங்கள் பெரியம்மா வீட்டில் இருந்து படிக்கிறாங்க, அவங்களையும் ப சப்போர்ட் பண்ணுறாங்க. ச கிட்டத்தட்ட என்னென்னா உங்களை ஒரு பிள்ளையாகவே பார்த்துக்கிறாங்க, உங்களையும் உங்கள் சிஸ்டரையும் பார்த்துக்கிறாங்க, அக்காவையும். ச அவங்க அந்த பாதுகாப்பு இருக்கிறது வந்து நீங்கள் அதை எப்படி உணர்றீங்க? நீங்கள்
எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
இல்லை நமக்கு யாருமே இல்லைடா, நம்ம சொந்த பந்தம்லாம் யாருமே நம்மளை வந்து சப்போர்ட் பண்ணல, நம்ம அப்பா இந்த மாதிரி ஆயிடுச்சு, அம்மாவுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு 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 கட்டத்தில் யோசிச்சிருப்பீங்க. இது எல்லாருக்குமே இருக்க ஒரு எண்ணம் தான், ஒரு காமனான ஒரு எண்ணம். ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி நேரத்தில் ஒருத்தவங்க கை பிடிச்சி தூக்கி விடுறப்ப அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவங்க அவங்ககிட்ட என்ன மாதிரி விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணீங்க?
எப்படி பார்க்குறேன்னா, அவங்க இல்லைன்னா என்னால் இருந்திருக்க முடியாது. எங்கள் அக்காவும் ஃபேமிலி யாரும் ரன் ஆகிருக்க முடியாது. அவங்க என்ன சொல்கிறது, இதை அவங்க பெரிய விஷயமாவே எடுத்துக்க மாட்டாங்க. நானும் எங்கள் அக்காவையும் அவங்க பார்த்துக்கிறத. அவங்களுக்கு நாங்களும் அவங்க பொண்ணுங்க மாதிரி தான். எல் எல்லா விஷயத்துலேயுமே எங்களுக்கு சரிசமமாக தான் செஞ்சுருக்காங்க. எதுலேயுமே எங்களை பாரபட்சம் பார்த்தது கிடையாது.
இப்படிலாம் பண்ண மாட்டாங்க எல்லாருமே. எங்கள் பெரியம்மா கூட எங்கள் பெ எங்கள் அம்மாவோட பிறந்தவங்க பண்ணிட்டாங்க. எங்கள் பெரியப்பாவுக்கு பண்ணணும்னு எந்த இதுவும் கட்டாயமும் கிடையாது. ஆனால் அவங்களும் பண்ணுறாங்க. எனக்கு அவங்களுக்கு நன்றி சொல்கிறத தவிர வேறு எதுவும் செய்ய தெரியாது. இன்னும் நல்லா படித்து அவங்கள இன்னும் பெருமைப்படுத்தணும். வேறு என்னால் அவ்வளோதான் செய்ய முடியும்.
இப்போ என்ன நம்ம வீட்டில் ஒரு உரிமையாக எந்த ஒரு செயலும் செய்வோம், அம்மாட்டையோ அப்பாட்டையோ கேட்போம், செய்வோம். பட் நம்ம பெரியம்மா கூட இருக்கிறப்ப ஒரு தயக்கம் இருக்கும். என்னதான் அந்த ஃப்ரீடம் கொஞ்சம் குறையும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் அவங்க எப்படி அதை எடுத்துக்கிட்டாங்க, நீங்கள் அதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
எனக்கு தயக்கம் இருக்கும். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் அப்படி சொல்ல மாட்டாங்க. கோயிலை எதுக்கு தயக்கப்படுற, நாங்கள் உங்கள் பெரியம்மா பெரியப்பா தானே, வேறு யாராவதா, எதுனாலும் கேளு கேளுன்பாங்க. நான் தான் கொஞ்சம் தயக்கப்படுவேன். மற்றபடி எங்கள் பெரியம்மா பெரியப்பா என்றைக்குமே கோயிலை வேறு பிள்ளை இல்லை அப்படின்னு நினச்சதில்லை.
இப்போ உங்களுடைய நீங்கள் எந்த அளவுக்கு படித்து நல்லா மார்க் வாங்கியிருக்கீங்க, உங்கள் சிஸ்டர் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க?
அவங்க எல்லா விஷயத்துலேயும் சப்போர்ட்டாக இருப்பாங்க. எனக்கு மூணு சிஸ்டர் இருக்காங்க, அவங்க மட்டும் கிடையாது. எங்கள் பெரியம்மாவோட அக்காவும் எங்கள் பெரியம்மாவோட பிள்ளைங்க ரெண்டு பேர் இருக்காங்க. மூணு சிஸ்டருமே என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. நாங்கள் படிக்க நாங்கள் படிக்க முடியல, அதாவது அவங்க அவள் வந்து படிக்கணும்னு நினச்சா முடியல, நீ நல்லா படிக்கணும் கோகிலா அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணுவாள். எது கேட்டாலும் வாங்கி கொடுப்பா.
இப்போ நீங்கள் சொன்னீங்க, எங்கள் அக்கா வந்து இப்போ நர்சிங் வேலை பார்த்துட்டு அந்த சம்பளத்தை தான் எங்களுக்கு அனுப்பிச்சி விடுவாங்க, அதை வச்சு தான் நானும் எங்கள் அம்மாவும் எங்கள் ஃபேமிலியை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ அக்கா வந்து வேலை பார்த்து அந்த சேலரி அனுப்பிச்சி விட்றப்ப என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பேசிக்கிறீங்க?
நல்லா படி கோகிலா அப்படின்னு தான் அட்வைஸ் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி எங்களை அதை தாட் பண்ணவே விட மாட்டாங்க எங்கள் பெரியம்மா பெரியப்பா.
உங்கள் பெரியம்மா பெரியப்பா எந்த அளவு உங்களுக்கு பக்கபலமாக இருக்காங்க?
எல்லா விஷயத்துலேயும் என்ன பக்கபலமாக தான் இருக்காங்க. இப்போ பேட்டி கொடுக்கறது எல்லாமே அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க. எல்லா அம்மா பெரியம்மா பெரியப்பா மாதிரியெல்லாம் இருக்க மாட்டாங்க, ரொம்ப ஃப்ரீயாக இருப்பாங்க.
இப்போ நீங்கள் சொன்னீங்க அப்பா தவறிட்டாங்கன்னு, என்ன காரணம்?
அவங்க வந்து லிவர் ஃபெயிலியர், அவங்க ஒரு ட்ரங்கர், அதனால் அவங்களுக்கு லிவர் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதனால் அவங்க இறந்து போயிட்டாங்க.
இப்போ இறந்தப்போ உங்கள் மனநிலை எப்படி இருந்தது? அப்பா திடீர்னு நம்மளை விட்டு போயிட்டாங்க.
அதான் இனிமேல் யார் பார்த்துப்பாங்கிற மாதிரி ஒரு மனநிலை இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், இறந்து போயிட்டாங்க, இனிமேல் கூப்பிட்டாங்க வரமாட்டாங்க, சரி அப்படின்ட்டு ஓகே இனிமேல் ஃப்யூச்சரை பார்க்க வேண்டியதுதான் அப்படின்ட்டு வாழ்க்கையை பார்த்துட்டு வந்து.
அம்மாவுக்கு ஒரு மாதிரி நீங்கள் சொன்னீங்க முடியல அப்படின்னு, என்ன காரணம் அம்மாவுக்கு?
அம்மா வந்து அது ஒரு ஆக்சிடெண்ட், அது தெரிஞ்சு பண்ணணும்ல. அது வந்து ஒரு கோயிலுக்கு போகும்போது தெரியாமல் கல்லில் விழுந்துட்டாங்க. அது பின்னாடி அடப்படவும் அது ஒரு மாதிரி ஸ்ட்ரோக்கு மாதிரி வந்துருச்சு. அது வந்து நான் ரொம்ப சின்ன பிள்ளை, எனக்கு எதுவுமே தெரியாது, என்ன நடந்துச்சு எதுவுமே தெரியாது. அதனால் அப்புறம் வந்து அம்மா வந்து இருந்தாங்க. சரி அம்மா நல்லா ஆயிட்டாங்க போல் அப்படின்னு இருந்துச்சு. அப்புறம் வளர வளர சரி அம்மாவுக்கு உடம்பு முடியல, அப்பாவும் ஓகேன்றாங்க, நம்ம தான் படிக்கணும் அப்படின்னு தோணுச்சு.
இப்போ இந்த மாதிரி சூழ்நிலை நீங்கள் ஸ்கூலில் படிக்கிறப்பெல்லாம் ஸ்கூலில் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க? கூட படிக்கிற பசங்களாக இருக்கட்டும், டீச்சர்ஸாக இருந்தாகட்டும், அவங்களாம் எந்த அளவுக்கு இந்த மாதிரி குடும்ப சூழ்நிலையிலேருந்து இந்த பிள்ளை படிக்குது அப்படின்னு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க?
மோஸ்ட்லி நான் எல்லாம் நான் படித்த ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லேயுமே எல்லா டீச்சருக்குமே தெரியும். ஸ்டோ எல்லா பிள்ளைங்களோட ஸ்டோரி அவங்க தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஸோ சரி இன்னும் நீ நல்லா படிக்கணும் அப்படிலாம் நல்லா சொல்லுவாங்க. மோஸ்ட்லி எனக்கு வந்து வீட்டு சூழ்நிலையை வந்து ஸ்கூலில் போய் யோசிக்கக்கூடாதுன்னு தோணும். ஏன்னா அங்கே படிக்க தான் போகிறோம், அங்கேயும் போய் யோசித்தோம்னா ம படிப்பு ஏறாது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மாதிரி இங்கே வேறு சூழ்நிலையாக இருக்கும், அங்கே வேறு சூழ்நிலையாக இருக்கும். மோஸ்ட்லி எல்லா டீச்சரும் நீ படிக்கணும் அப்படின்னு நிறைய என்கரேஜ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மோஸ்ட்லி கதையை கேட்டுட்டு இதுதான் சொல்லுவாங்க, என்கரேஜ் பண்ண நல்லா படிம்மா, படித்து உன் வீட்டை காப்பாற்றுமா அப்படின்னு சொல்லுவாங்க.
நெக்ஸ்ட்டு என்ன படிக்கலான்னு பிளான்?
பிகாம் படித்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் போகணுன்னா.
இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கியிருக்கீங்க, அரசாங்க ரீதியாக ஏதாவது ஒரு சப்போர்ட் கிடைச்சதுங்களா? ஏதாவது இன்ஃபார்ம் பண்ணாங்களா?
சா இன்ஃபார்ம் யாரும் பண்ணலை, சப்போர்ட்டும் கிடைக்கல.
இப்போ அம்மா வந்து ஒரு இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்கிறீங்க. இப்போ அவங்களோட மருத்துவ செலவுக்குலாம் என்ன மாதிரி நீங்கள் அதை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க? அந்த மாதிரி
அம்மாவுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து அப்பா இருக்கும்போது அப்படி ஆச்சு. அது ஃபுல்லாகவே கொஞ்சம் இருந்த இதெல்லாம் வ அசட்டெல்லாம் கொஞ்சம் விற்று எல்லாமே பார்த்துட்டோம், எல்லாமே ஃபினிஷ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அம்மா வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வீட்டில் ஓகே அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு தனியாக மருத்துவ செலவு பார்க்குற மாதிரி தேவைப்படலை. அதனால் நாங்கள் அதை அது தேவையில்லை, நாங்கள் செலவழிக்கிறோம். அது ஸ்டார்டிங்கில் பண்ணோம். அது வந்து இருந்த பெரியம்மா பெரியப்பா அப்புறம் ஃபேமிலி அப்புறம் நிறைய பேர் உதவியும் பண்ணாங்க. அப்புறம் கொஞ்சம் இதெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் வச்சு ஃபுல்லாக செலவு பார்த்து இது பண்ணிட்டோம்.
இப்போ நீங்கள் வந்து ஸ்கூலில் வந்து ஃபஸ்ட் மார்க் வாங்கியிருக்கீங்க. இப்போ உங்களை மாதிரி படிக்கிற பிள்ளைக்கு நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? நிறைய பேர் நினைப்பாங்க நம்மளாலையும் படிக்க முடியுமா, மார்க் வாங்க முடியுமான்னு ஒரு தயக்கம் இருக்கும். ஸோ அவங்களுக்கு தான் நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க?
எல்லாருக்கும் இருக்கும், எனக்கும் இருந்துச்சு. முயற்சி பண்ணணும், முயற்சி பண்ணி நம்ம படித்தோம்னா கிடைக்கும். நானும் முயற்சி பண்ணேன், கிடச்சிருக்கு. ஆனால் தயக்கம் இருந்துச்சு. பட் தயக்கமே இருந்துகிட்டே இருந்தால் முயற்சி பண்ணவும் முடியாது, சாதிக்கவும் முடியாது. ஸோ மு நல்ல முயற்சி பண்ணி எ எல்லோரும் அட்வைஸ் கொடுத்தாங்கன்னா ஏற்றுக்கணும். அவங்க அவங்கன்னு ஒரு அவங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் படிக்கணும். அனாவசியமாக எதுலேயும் திணிச்சு படிக்கணும்னு இருக்கக்கூடாது. எ எவங்க இப்போ அவங்களுக்கு என்ன குரூப் எடுக்கணும் அப்படிங்கிறது ஃப்யூச்சர் பிளான் இருந்து அப்படி படிக்கணும். பேரண்ட்ஸ் சொன்னாங்களே அப்படின்னு படிச்சிடக்கூடாது.
ஃப்யூச்சர் ஃப்யூச்சர் பிளானை யோசித்து இப்படி படிக்கணும், இனிமேல் இந்த டிகிரி படிக்கணும், அதுக்கு மொதல் டுவெல் லெவன்த்தில் என்ன மா எவ்வளோ எந்த குரூப்பில் சேரணும், டென்த்தில் எவ்வளோ மார்க் எடுக்கணும் அப்படின்னு அவங்க யோசித்து யோசித்து படித்தாங்கன்னா முன்னேறலாம்னு நினைக்கிறேன்.
இப்போ நிறைய பேர் நினைக்கிறாங்க ஃபஸ்ட்டு மார்க் வாங்குறவங்க வந்து அதிக நேரம் படிப்பாங்க, நைட்டு ஃபுல்லாக படிக்கிறாங்க, இவ்வளோ இந்த மாதிரி கடுமையாக படித்தாதான் ஃபஸ்ட்டு மார்க் வாங்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் எந்த மாதிரி டைமிங்லாம் படிப்பீங்க? அதை எப்படி நீங்கள் அந்த அதிக மார்க் வாங்குறதுக்கு என்ன மாதிரி யுக்திகள்லாம் கையாண்டீங்க?
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும். எனக்கு மோஸ்ட்லி வந்து படிக்கும்போது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் படிக்க முடியும். அப் நான் வந்து வந்த உடனே பஸ் ஸ்கூல் விட்டு வந்தோடனே படிப்பேன். சில டைம் ரொம்ப டயர்டாக இருக்கும், தூங்கிடுவேன். அப்புறம் என்னை எப் காலையில் எழுந்திரிச்சி என்னால் படிக்க முடிஞ்சிச்சுன்னா படிப்பேன். மோஸ்ட்லி எனக்கு வந்து புரிஞ்சு வச்சுப்பேன், என்ன கான்செப்ட் அப்படின்னு புரிஞ்சு வச்சுட்டு அதை என் நான் என்னோடய ஸ்கில்லால் எழுதுவேன். அப்புறம் டீச்சர் சொல்லித்தர கான்செப்டையும் புரிஞ்சுப்பேன். மோஸ்ட்லி நான் ஒரு டைம் டேபிள் போட்டு படித்தேன்னா இல்லைன்னு தான் சொல்லுவேன். நான் எப்போவுமே ரொம்ப அவசர அவசரமாக தான் படிப்பேன். ஏன்னா என்ன சொல்கிறது, ரொம்ப லேசியாக இருப்பேன். லேசியாக இருந்துட்டு ரொம்ப ரொம்ப டைம் டேபிள் போட்டெல்லாம் படிக்க மாட்டேன். டைம் டேபிள் போட்டு படிச்சிருந்தா இன்னும் அறநூறு எடுத்திருப்பேனோ என்னவோ. டைம் டேபிள் போட்டு படிக்க மாட்டேன். பட் டைம் கிடைக்கும் போதெல்லாம் படிச்சிருவேன்.
டென்த்தில் பார்த்தீங்கன்னா டென்த்து லெவன்த்து டுவெல்த்தில் வந்து படிக்கிற பிள்ளைங்கள்லாம் வந்து வீட்டில் வந்து அதிக மார்க் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பேரண்ட்ஸ்லாம் ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. ஸோ ஃபோர்ஸ் பண்ணால் தான் படிப்பாங்களா, இல்லை நார்மலாகவே ம படிக்கணும்னு நினச்சா எப்படி வேணால் படிக்கலாம், நல்ல மார்க் வாங்கலாம். ஸோ இப்போ இன்றைக்கி வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கியிருக்கீங்க. இன்றைக்கி படித்து வர பசங்களுக்கு பொண்ணுங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
நான் எங்கள் வீட்டில் என்னை ஃபோர்ஸ் பண்ணலை. என்னால் எவ்வளோ முடியுமோ நான் அவ்வளோ முயற்சி எடுத்தேன், படித்தேன். மோஸ்ட்லி ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அவங்க அவங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான் அவங்களால மார்க் எடுக்க முடியும். நம்ம திணிச்சிக்கிட்டே இருந்தோம்னா அவங்களுக்கு மென்டல் ப்ரெஷர் தான் ஆகுமே தவிர அவங்களால படிக்க முடியாது. ஸோ அவங்க உங்கள் பிள்ளைங்களுக்கு எவ்வளோ முடியும்னு நீங்கள் தான் தெரிஞ்சிருக்கணும். அவங்கள போட்டு ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. உங்களால் முடிஞ்சு நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அது உங்களோட தப்பு. பட் நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸ் என்ன ஃபோர்ஸ் பண்ணாலுமே உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை நீங்கள் படிங்க. உங்கள் பேரண்ட்ஸ்டையும் புரிஞ் புரிய வைங்க. புரிஞ்சிக்கலைனாலும் நீங்கள் நிதானமாக சொன்னீங்கன்னா அவங்க புரிஞ்சுப்பாங்க. என்னால் இவ்வளோ தான் முடியுமா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களால புரிஞ்சிக்க முடியும்.
பாப்பா, உன்னுடைய சிஸ்டர் வந்து இப்போ ஃபஸ்ட் மார்க் வாங்கியிருக்காங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நானே எதிர்பார்க்கல இவ்வளோ மார்க் வாங்குவேன்னு. பட் அன்றைக்கி ரிசல்ட்டு பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதெல்லாம் கொஞ்சம் கனவு மாதிரி இருந்துச்சு.
இப்போ பாப்பா சொன்னாங்க, இப்போ நான் சின்ன வயசுல வந்து அப்பா நம்ம இறந்துட்டாங்க, அம்மாவுக்கு முடியல அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையை நீங்கள் எப்படி உங்கள் ஃபேமிலியை வந்து ரன் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணீங்க?
இந்த மாதிரி கோலா என்ன நினைக்கிறாளோ அதை படிக்க வைக்கணும்னு மட்டும்தான் என் மைண்டில் ஓடுச்சு. சரி நம்ம போய் வேலை பார்ப்போம், அவள் என்ன நினைக்கிறாளோ அது நடக்கட்டும், அவள் அவள் இஷ்டத்துக்கு இருக்கட்டும்ன்ற மைண்ட் செட் மட்டும்தான் என்கிட்ட இருந்துச்சு.
படிக்கிறப்ப தங்கச்சி ஏதாவது சொல்லுவாங்களா? இந்த மாதிரி படிப்பு சம்மந்தமாக ஏதாவது பேசுவீங்களா?
ஆஹா, அவள் அந்தளவுக்கு என்கிட்ட டவுட் கேட்டதில்லை. அவளுக்கு மோஸ்ட்லி எல்லாமே கிளியராக புரிஞ்சிரும். அப்படி கிளியராக புரியாத பட்சத்துக்கு அக்கா இன்னொரு அக்கா இன்னொருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு தான் ஃபோன் பண்ணி கேட்பாங்க. அவள் எல்லாமே கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க.
நீங்கள் மேலே ஏன் படிக்கலை இன்னும்?
நானும் படித்தேன் அப்படின்னா ஃபேமிலி ரன் பண்ணது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ ரெண்டு பேருமே அப்புறம் படிக்க முடியாமல் போயிருமோன்ற பயம். சரி நம்ம வேலை அதுக்கப்புறம் படிக்கிறதுக்கு ஏஜ் தேவையில்லை, இதுக்கப்புறம் அவள் படித்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அந்த ஒரு மைண்ட் செட்டில் இருந்தோம்.
நீங்கள் என்ன படிச்சிக்கிங்க?
நான் டுவெல்த்து மட்டும் தான் முடிச்சிருக்கேன்.
டுவெல்த்து முடிச்சுட்டு ஜாப் போயிட்டீங்க நீங்கள்.
ஆ ஆமாம்.
ஸோ மனசில் உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும்ல, நம்மளும் நல்லா படித்து அடுத்து முன்னுக்கு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம்.
ஆ
சார் நம்மளால் முடியல, இப்போ திடீர்னு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம்ம வேலைக்கு போகிற சூழ்நிலை வந்துருச்சு. சார் இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
சரி, வே வழி இல்லை, படித்து முடி ஸ்டாப் பண்ணிவிட்டு வேலைக்கு போகணுன்னு ஆயிடுச்சு. சரி வேலை பார்த்து முடிச்சுட்டு இவ கொஞ்சம் செட்டில் பண்ணிவிட்டு நம்ம படிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்குது.
இப்போ உங்களுடைய தங்கச்சி வந்து ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிட்டாங்க. இதை வந்து உங்கள் உறவினர்கள்லாம் என்ன மாதிரி ஷேர் பண்ணாங்க?
எல்லாரும் ஃபோன் பண்ணி விஷ் பண்ணாங்க, கங்க்ராச்சுலேஷன்ஸ் கோலா, நல்ல மார்க் எடுத்திருக்க, இது மேற்கொண்டு நல்லா படி அப்படின்னு ஆல் the பெஸ்ட்லாம் நிறைய பேர் சொன்னாங்க. எனி எந்த ஹெல்ப் வேணாலும் பண் கேளு, நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க.
இப்போ சொன்னவங்கலாம் அப்பா இல்லாதப்ப அம்மா முடியாதப்பெல்லாம் யாராவது உதவி பண்ணாங்களா?
ஆ நிறைய பா வந்து பார்த்தாங்க, ஹெல்ப் பண்ணாங்க.
ம். இப்போ நீங்கள் பெரியம்மா பெரியப்பா வீட்டில் தான் இருக்கீங்க. அவங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க?
அவங்க தான் ஃபுல் சப்போர்ட்டுமே. அப்பா இறந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டது அவங்க மட்டும்தான். பெரியம்மா பெரியப்பா இல்லைன்னா அவ்வளோதான், எதுவுமே பண்ணியிருக்க முடியாது. கூட்டிகிட்டு வந்து பார்த்தது இல்லை, நாங்கள் இருக்கோம், எதுவுமே கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு ஃபுல் மோட்டிவேஷன் அவங்க ரெண்டு பேரும் தான்.
இப்போ அங்கே ஊரில் இருக்க பாப்பாவும் அம்மாவும் அங்கே ஊரில் இருக்காங்களா?
ஆமாம், பாப்பாவும் அம்மா மட்டும் அங்கே இருக்காங்க.
கன்னியாகுமரியில் இருக்காங்க.
ஆமாம்,
ஓகே. வேறு யார் யார் அங்கே இருக்காங்க சொன்னது?
அவங்க வந்து பெரிய அப்பா கூட பிறந்தவங்க இருக்காங்க, பெரியம்மா பெரியப்பா இருக்காங்க, அப்புறம் அத்தை மாமாலாம் திருச்சி அப்படி அங்கே இருக்காங்க.
இப்போ பாப்பா நெக்ஸ்ட்டு பிளான் ஒரு ஐடியா வச்சுருப்பாங்க, அதை உங்கள்கிட்ட எதுவும் ஷேர் பண்ணாங்களா?
ம் ஆ ஷேர் பண்ணாங்க, நான் பிகாம் படிக்க போகிறேன் அப்படின்னு ஷேர் பண்ணாங்க. சரி உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ப ப படி, ஓகேனா படிச்சுக்கோ அப்படின்னும்.
அம்மா கோயிலை வந்து ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்காங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
கோகிலா ஃபஸ்ட் மார்க் வாங்கினது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் அவள் படிக்கிற விதத்தை வச்சு நான் ஒரு யோசனை பண்ணேன், வருவா, நல்ல மார்க் வாங்குவான்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அந்த நம்பிக்கையை நிறைவேற்றினது வந்து ரொம்ப எனக்கு சந்தோஷமாயிருச்சு.
கோயிலை சொல்கிறப்ப சொன்னாங்க, இது மாதிரி எங்களுக்கு எல்லாமே பெரியம்மா பெரியப்பா தான் பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு. இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் வந்து நீங்கள் இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க.
அது அது என்ன மாதிரி சூழ்நிலை நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணீங்க?
அதான் அவங்க அப்பா வந்து ட்ரக்ஸ் அடிக்கிறாருன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ இற இறந்தும் போயிட்டார். இப்போ என்ன செய்யலாம், பிள்ளைங்க நம்மளை விட்டுட்டா அந்த பிள்ளைங்கள பார்க்க ஆள் இல்லை. இப்போ அவங்க பெரியப்பா சப்போர்ட்டு, அவங்க அத்தை சப்போர்ட்டு இருந்தால் விட்டுருக்கலாம். அவங்க சப்போர்ட் யாருமே இல்லை. அப்போ அந்த பிள்ளைங்க வந்து அனாதை ஆயிடக்கூடாது, தாயும் பிள்ளையும் அனாதை ஆயிடக்கூடாதுன்னு நாங்கள் ரெண்டு பேரும் யோசித்தோம். யோசிச்சு சரி நம்ம பிள்ளை வளர்க்குற மாதிரியே வளர்த்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தோம்.
இப்போ படிக்கிறப்ப என்ன மாதிரி விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணுவாங்கம்மா?
அவங்க படிக்கும்போது கேட்ப ஆலோசனை, பெரியம்மா நான் எப்படி படிக்கணும், உனக்கு என்ன தோணுதோ அதை நீ செய்ப்பா, நீ நாங்கள் சொல்கிறதுக்காண்டி நீ பண்ண வேணாம், உனக்கு என்ன தோணுதோ அதை நீ படித்து எழுது அப்படின்னு. உனக்கு உதவி என்ன உதவி வேணாலும் கேளு, நாங்கள் செய்கிறோம். நீ அம்மா இல்லை அப்பா இல்லை அப்பா இப்படி இருக்காங்க அப்படிலாம் நினைக்காத, உன்னோட நினப்பு வந்து படிப்பு மேலே தான் இருக்கணும், படிக்க தான் செய்யணும் அப்படின்னு நான் சொல்லுவேன் அவள் கேட்கும் போதெல்லாம். மற்றபடி ட்ரெஸ்ஸு மற்ற விஷயம் அதெல்லாம் எல்லாம் கேட்பா. அது எந்த குறையும் இல்லாமல் நாங்கள் வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கோம். நான் எங்கள் பிள்ளைங்களை எப்படி பார்த்தோமோ அதே அளவுக்கு தான் அந்த பிள்ளைங்களுக்கும் செஞ்சுட்டு தான் இருக்கோம். இன்ன வரைக்கும் எந்த குறையும் இல்லை.
இப்போ இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினதுக்கப்புறம் உங்களுடைய உறவினர்கள்லாம் என்னம்மா சொன்னாங்க?
உறவினர்கள்லாம் வந்து பேசாதவங்கெல்லாம் பேசுகிறாங்க. நீ வளர்த்த நீ நீ விட்டுருந்தீன்னா அந்த பிள்ளைங்க நிலமை வேறு மாதிரி ஆகிருக்கும், நீ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணனால பிள்ளைங்க கொஞ்சம் இது ஸ்டேஜுக்கு வருதுங்க அப்படின்னு சொன்னாங்க. நீ விட்டா விடாமல் பிடிச்சது சந்தோஷம் அப்படின்னாங்க. ஆனால் அன்னைக்கு வந்து எல்லாருமே விட்டுட்டு தான் போயிட்டாங்க. அவங்க அப்பா இறந்ததும் அவங்க சொந்தக்காரங்க கூட கையை விட்டுட்டு தான் போனாங்க. நாங்கள் தான் கையை பிடிச்சோம், பிள்ளைங்க கையை ரெண்டு பேர் நாங்கள் இருக்கோம் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சோம். கடைசி வரைக்கும் அந்த பிள்ளைங்க கையை பிடிக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இப்போ நெக்ஸ்ட்டு பாப்பா பிகாம் படிக்கணும்னு சொல்கிறாங்க, அதுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டு?
அவள் பிகாம் அதுக்கு மேலேயும் படித்தாலும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் செய்வோம். ஆனால் படிப்பை நிப்பாட்டுற ஐடியா இல்லை. படிக்கட்டும், எவ்வளோ நாள் படிக்கட்டும், நம்மளால் முடிஞ்ச அளவு படிக்க வச்சுருவோம். அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணிக்கிட்டு அவங்க எப்படி இருக்கணுமோ இருந்துக்கட்டும். நம்ம இருக்க வரைக்கும் பத்திரமா பார்த்துக்கணும். நம்மளை நம்பிட்டாங்க, அது எந்த சூழ்நிலையிலையும் அவங்கள விட்டு கொடுக்கக்கூடாது. அதுதான் எங்கள் ரெண்டு பேர்த்தோட விருப்பம். யார் எதை நினச்சாலும் எங்கள் கவலை இல்லை. எங்களுக்கு வந்து பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்மளை நம்பிட்டாங்க, அது ஒரே நோக்கம்தான், வேறு ஒன்றுமே இல்லை. அவங்க நாளைக்கு சம்பாரித்து எங்களுக்கு கொடுப்பாங்கன்ற அந்த இதெல்லாம் தாட்டெல்லாம் கிடையாது.
இப்போ கோயிலோட அக்காவும் அது பேசுகிறப்ப சொன்னாங்க, நான் இந்த மாதிரி வேலைக்கு போகிறேன், எனக்கும் படிக்கணும்னு ஆசையெல்லாம் இருக்குது, ஆனால் இந்த சூழ்நிலை இப்போ நான் வேலைக்கு போகிற சூழ்நிலை ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கம்மா?
அவள் படிக்கணும்னு ஆசை. எனக்கு இன்னும் கொஞ்சம் சம்பளம் இருந்தால் அவளையும் நான் படிக்க வச்சுருவேன். கொஞ்சம் சம்பளம் கம்மியாக இருக்கனால அவளை படிக்க வைக்க முடியலை. ஏன்னா என் பிள்ளைய ரெண்டுமே படிக்க வச்சுட்டேன். இவளையும் படிக்க வைக்கணும்னு ஆசை தான், ஆனால் முடியலை. சரி ஒருத்தியாவது நல்லபடியாக படிக்க வைப்போம் அப்படின்னு சொல்லி தான் அவளை நான் வேலைக்கு அனுப்புனேன். இப்போ இப்போ கொஞ்சம் ஸ்டேஜ் வந்துட்டு அவளும் சிரமப்பட்டனால ஒரு படி ஒரு டிகிரி படிக்க வச்சிடணும்.
என்ன வேலை உங்களை பார்க்குறீங்க?
நான் வந்து ஸ்டாஃப் நர்ஸாக இருக்கேன் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில். எட்டாயிரரூவா சம்பளம் வாங்குகிறேன்.
இப்போ அதை வச்சு தான் நீங்கள் ஃபேமிலியை ரன் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ரன் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போங்கம்மா, இப்போ பாப்பா வந்து ஃபஸ்ட் மார்க் வாங்கிட்டாங்க. இப்போ படிப்புக்குன்னு நீங்கள் ஏதாவது எஃபோர்ட் போட்டீங்களா, முயற்சி செஞ்சீங்களா, ஏதாவது சொன்னீங்களா, ஆலோசனைகள் அட்வைஸு எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடிலாம் இன்ஃப்ளூயன்ஸ்?
வா வாழ்த்து மட்டும் சொன்னேன், நல்லபடியாக பரீட்சை மட்டும் எழுதிட்டு வாப்பான்னு சொன்னேன். ஏன்னா அவன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நல்லா ப எழுதிட்டு வருவான்னு நம்பிக்கை இருந்துச்சு. வாழ்த்துக்கள் க கோகிலான்னு மட்டும் சொன்னேன். சரி பெரியம்மான்னு போயிட்டா, அவ்வளோதான். வேறு எதுவும் நான் சொல்ல, இப்படி படி அப்படி படி அதை செய் இந்த நேரத்தில் எழுந்திரிச்சு படி அப்படிலாம் நான் எந்த இதுவுமே செ சொல்லலை அவளுக்கு. ஒரே வார்த்தை, உனக்கு எப்படி படிக்க முடியுமோ அப்படி மட்டும் படிப்பா அப்படின்னு மட்டும் சொல்லிட்டேன் நான்.
இன்னைக்கு இருக்க இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு என்ன மாதிரி ஒரு ஆலோசனை சொல்கிறீங்கம்மா?
இப்போ உள்ள பிள்ளைங்க வந்து நல்லா படித்தா தான் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். அந்த தாட்டை மட்டும் அதுங்க மைண்டில் ஏற்றிக்கணும். ஏற்றிட்டு நம்ம படிப்பு மட்டும்தான்னு படித்து படிப்பில் கவனம் செலுத்துனாங்கன்னா வாழ்க்கையில் நல்லா வந்துடுவாங்க.
இப்போ நிறைய பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை படி படின்னு ஃபோர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு ஒரு பரவலான ஒரு கருத்து இருக்குங்கம்மா. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கம்மா?
அது வந்து பிள்ளைங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணவே கூடாது. பண்ணுன்னா அதுங்களுக்கு தாட்டே மாறி போயிடும். நம்மளை படிக்க வைக்கிறாங்க, நம்மளை டார்ச்சர் பண்ணுறாங்கன்றதுலே படிக்காதுங்க. அந்த இதை மட்டும் நம்ம எப் எக்காரணத்தை கொண்டும் சொல்லக்கூடாது, செய்யக்கூடாது. நீ என்ன படிக்கிறியோ படிப்பா, உனக்கு நல்லா படிக்க முடியும், நீ படி அப்படின்னு மட்டும் சொன்னால் போதும், அது படிச்சிருங்க. நம்ம வந்து அதுகளை ஃபோர்ஸ் பண்ணுறது தவறான விஷயம். அது சில பிள்ளைங்க அம்மா இதை சொல்கிறாங்க, இதை படித்தே ஆகணுன்றாங்க, என்னால் முடியலை, ஆனாலும் அம்மாக்காண்டி தான் நான் படிக்கிறேன் அப்படின்னு சில பிள்ளைங்க சொல்கிறாங்க. அது வந்து தவறானது. உனக்கு அந்த பொண்ணுக்கு பையனுக்கு என்ன பிடிக்குதோ அதை படிக்கணும். அப்போ தான் அதுங்க மைண்டு நல்லாயிருக்கும். படித்தா வாழ்க்கையில் அதுக்கு ஜெயிச்சிருங்க. இப்போ என்னோடய பெரிய பொண்ணு பிஎட் வரைக்கும் படிச்சிருக்கா. நான் எந்த இதுவுமே சொல்லலை, படிக்கிறியா படி. அவள் L M A MPhil gold medal அவளாக தான் படித்தா. டீச்சராக மூணு வருஷம் வேலை பார்த்தா. இப்போ மேரேஜ் ஆனனால வீட்டில் தான் இருக்கா. பிள்ளைங்க கொஞ்சம் பெருசாக ஆனாலும் வேலைக்கு போவாள். அதான் நான் எதுவுமே சொல்லலை, அவளாக தான் படித்தா, எல்லாத்துலேயும் ஃபஸ்ட் மார்க் வாங்கியிருக்கா, நல்லா தான் படிச்சிருக்கா. அந்த மாதிரி விட்டுட்டோம்னா அவள் இதுக்கே வந்துடுவாள். நம்ம போஸ்ட் பண்ண போஸ்ட் பண்ண அது படிக்காதுங்க. அது என்னோடய தாட்டு.
இப்போ நிறைய வீட்டில் பெண் பிள்ளைகளை வந்து அதிகமாக படிக்க வைக்க பயப்படுறாங்க.
பயப்படுறாங்க. ஆ
அவங்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்கம்மா?
பெண் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது தவறே கிடையாது. பொம்பளை பிள்ளைங்க மேலே நம்ம நம்பிக்கை வைக்கணும். நம்ம பிள்ளை நல்ல பிள்ளை படிக்கும் அப்படின்னு நினச்சிட்டோம்னா படிக்கும். நம்ம நம்ம பிள்ளைய நம்பணும், அவ்வளோதான். ஒரே விஷயந்தான், வேறு எதுவுமே கிடையாது. நம்பிட்டோம்னா அதுக்கு அதுக கோ குறிக்கோளை நோக்கி போயிருங்க. அம்மா நம்ம மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்க, நம்ம நல்லா படிக்கணும், நல்லா வந்துருவோன்ற நம்பிக்கை வந்துருங்க அதுகளுக்கு.
இன்னைக்கு மொபைல் ஃபோன் வந்ததுக்கு அப்புறமா அதிக அளவில் வந்து படிக்கிற பசங்க வந்து படிப்பில் வந்து கவனம் செலுத்த மாட்றாங்க, பெண் பிள்ளைகளாக இருக்கட்டும் பசங்களாக இருக்கட்டும் அப்படின்னு ஒரு தாட் வந்து பரவுதுங்கம்மா. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கம்மா?
மொபைல் வச்சுக்கிறது ஒரு நல்ல விஷயந்தான், அது உள்ள தவறு கிடையாது. குறிப்பிட்ட நேரம் யூஸ் பண்ணணும், குறிப்பிட்ட நேரம் எடுத்து வைக்கணும். அதுதான். அதை செஞ்சுட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். படிக்கிறப்ப மொபைலை யூஸ் பண்ணக்கூடாது. மொபைல்லேருந்து சில விஷயங்கள் எடுத்துக்கிறாங்க. இப்போ மொபைலில் தானே படிக்கிறாங்க, அந்த விஷயத்துக்கு மட்டும் மொபைல் யூஸ் பண்ணலாம். மித்தபடி மற்ற விஷயங்களுக்கு பயன்படுத்தாமல் இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
பெண்களுக்காக ஸ்பெஷலா Miss Wow Tamizhaa அப்படின்னு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுல லேடிஸ்க்கான எக்ஸ்க்ளூசிவ் நிறைய விஷயங்கள் அதுல போஸ்ட் பண்ண போறாங்க. அதை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Miss Wow Tamizhaa.